Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் எப்பவும் போல் சிக்கன் ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக குடமிளகா அரைச்சி சேர்த்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது நீங்கள் சாப்பிடும்போது ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி பண்ணிங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி தான் பண்ணுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியை கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸில் கொடை மிளகாவை கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க.
இன்றைக்கி முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். ரொம்ப பெரிய பீஸாக இல்லாமல் கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணிக்கோங்க.
சிக்கனில் அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு லெமன் பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் நல்லா ஊற வச்சுருங்க. ஒன் ஹவராவது நல்லா ஊறணும். அப்போ தான் சிக்கனும் சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்த மசாலாலாம் சிக்கனில் இறங்கி நல்லாயிருக்கும். ஒன் ஹவர் ஆகிட்டு சிக்கன் நல்லா ஒன் ஹவர் ஊறிட்டு இப்போ சிக்கனை பொரிச்சிடலாம். கடாய் சூடு பண்ணி எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க.
ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் மாற்றி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போ எடுத்துடலாம்.
டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் சிக்கன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.